நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இன்று 16/8/2025 விடியற் காலை மற்றும் காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ. திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் முறைகேடா அடைச்சு வச்சு விஐபிகள் மற்றும் பணம் கொடுத்தவங்களை மட்டும் குறுக்கு வழியில அனுமதிச்சிட்டு இருந்த சண்முக விலாசம் கதவுகளை இன்னைக்கு காலையில கோவிலுக்கு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அடிச்சு நொறுக்கி கோவிலுக்குள்ள போன காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. விஐபிகள் மற்றும் பணம் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே இத்தனை நாளா திறந்து விடப்பட்டு இருந்த சண்முக விலாச கதவு இன்னைக்கு உண்மையான பக்தர்களுக்கு, கோவிலுக்கு முருகனை பார்க்க வந்த உண்மையான பக்தர்களுக்காக அவங்களோட முயற்சியால அவங்களோட கொந்தளிப்பால திறக்கப்பட்டிருக்கு. திறக்கப்படல, உடைக்கப்பட்டிருக்கு. எத்தனை எத்தனையோ வீடியோ போட்டோம், எவ்வளவோ பேசணும். கோவில் நிர்வாகம், மீடியா யாருமே கண்டுக்கிடல. ஐயோ இந்த சண்முக விலாச கதவு இப்படி பூட்டி இருக்கே, சாதாரண மக்களுக்கு இந்த கதவு திறக்காதா அப்படின்னு தூங்குறப்ப கூட நினைச்சிருக்கோம். மக்கள் போராட மாட்டாங்களா, இந்த சண்முகவிலாச கதவு திறக்காதா அப்படின்னு தான் கோவில் அதிகாரத்தில் இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகள் இருந்து அரசியல் இருக்க பெரிய பெரிய முதல்ல வரைக்கும் பகைச்சிட்டு உயிரை பணைய வச்சு ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் நம்மளை என்ன பண்ணாலும் பரவாயில்லன்ட்டு முருகன் மேல பாரத்தை போட்டு இத்தனை நாளா துணிஞ்சு தைரியமா பேசிட்டு இருந்தோம். அதுக்கான பலம் தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. கோவிலில் நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்டதுக்கும், கோவிலில் நடக்கிற அநியாயத்தை நண்பர்கள் மூலமா வீடியோ போட்டதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் என் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி என்னை அரெஸ்ட் பண்றதுக்கு டைரக்ஷன் வாங்கி அத்தனை கொடுமை பண்ணி என்னை ஊருக்குள்ள வரவிடாம பண்ணாங்க. இன்னைக்கு என் பிறந்த நாள், முருகனை பார்க்க முடியலையே, திருச்செந்தூர் முருகனை கும்பிட முடியலன்னு அவ்வளவு பெரிய வருத்தம். பரவாயில்ல, முருகன் கொடுத்த பிறந்தநாள் பரிசு இது. இது எனக்கு முருகன் கொடுத்த பிறந்தநாள் பரிசு. ஆனா அதிகாரத்தை வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு பணம் உள்ளவங்களையும் பெரிய பெரிய ஆட்களையும் மட்டுமே கோயிலுக்குள்ள அனுப்பிட்டு இருந்த கோவில் நிர்வாகத்துக்கு முருகன் குத்துன முதல் வேல் இது. இது கோவில் நிர்வாகத்துக்கும் அறநிலைத்துறைக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை. இதுக்கு மேல இது நடந்தது அப்படின்னா இது இன்னும் அத்துமீறி கைமீறி போகும். ஒழுங்கா திருந்திருங்க, இல்ல அப்படின்னா இன்னைக்கு நடந்த மாதிரி திருத்தப்படுவீர்கள். முருகனுக்கு நன்றி. ஓம் முருகா.